Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 மாதிரி வினா விடை தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தினகரன் நியூஸ் பேப்பரில் கொடுத்த கொஷின் ஆன்சர் தான். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 25 கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அடுத்தடுத்த 25 கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். நம்ம இதில் வந்து பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு தான். இதுக்கு முன்னாடி நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துருச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அதையும் கலெக்ட் பண்ணி போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றிய மாநில உறவு பின்வரும் எந்த அட்டவணையில் அமைந்துள்ளது? ஓகேங்களா, ஒன்றிய மாநில உறவு பின்வரும் எந்த அட்டவணையில் அமைந்துள்ளது அப்படின்னா 7வது அட்டவணையில் அமைந்துள்ளது. செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, மைய மாநில உறவுகள் எந்த வகையில் நகராட்சி உறவு என்று குறிப்பாக அழைக்கப்படுகிறது? சட்டம் இயற்றும் வட்டத்தில் மாநிலத்தின் மீதான ஒன்றிய கட்டுப்பாடு, நிதி விவகாரங்களில் மாநில அரசின் ஒன்றிய அரசின் கட்டுப்பாடு, நிர்வாகத்துறையில் மாநிலத்தின் ஒன்றிய அரசின் கட்டுப்பாடு, திட்டமிடல் செயல்பாட்டில் மாநிலத்தின் மீதான ஒன்றிய அரசின் கட்டுப்பாடு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிதி விவகாரங்களில் மாநில அரசின் ஒன்றிய அரசின் கட்டுப்பாடு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் பிரிவுகளில் எது ஒவ்வொரு மாநிலத்தையும் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு மற்றும் உள்நாட்டு ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாப்பது ஒன்றியத்தின் கடமையாகும்? இதை வந்து சொல்கிறது வந்து எந்த சட்டப்பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா சரத்து 355. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய கூட்டாட்சியில் வேற்றுமையில் ஒற்றுமையை ஊக்குவிக்க பின்வரும் எந்த நிறுவனம் அவசியம் என கருதப்படுகிறது? இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி, மேலே உள்ள அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி என்னென்ன நிறுவனங்கள் தேவை அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். மாநிலங்களுக்கு இடையான கவுன்சில், தேசிய மேம்பாட்டு கவுன்சில், நிதி ஆணையம் மற்றும் பிராந்திய சபை, ஒற்றையாட்சி நீதித்துறை அமைப்பு மற்றும் அகில இந்திய குடிமைப் பணிகள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, மாநிலங்களுக்கு இடையான உறவு பற்றி இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவு கூறுகிறது அப்படின்னா சரத்து 263. மாநிலங்களுக்கிடையான கவுன்சிலின் ஆதாரம் எது? மாநிலங்களுக்கிடையான கவுன்சிலின் ஆதாரம் எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு. பின் வருவனற்றுள் எது மண்டல குழுவின் சிறப்பியல்புகள் அல்ல? ஓகேங்களா, இது ஒரு அரசியலமைப்பு அமைப்பு அல்ல அப்படிங்கிறதுக்கு ஆன்சரை வந்து இது ஒரு அரசியலமைப்பு அமைப்பு இல்லை அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து நமக்கு மண்டல ஆணையம் அப்படிங்கிறது ஒரு அரசியலமைப்பு அமைப்பு கிடையாது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 கீழ் 5 மண்டல கவுன்சில்கள் அமைக்கப்பட்டது. சத்தீஸ்கர் ஒரு மாநிலமாக இல்லாவிட்டாலும் மண்டல கவுன்சில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு ஆலோசனை அமைப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, பின் வருவனற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? ஓகேங்களா, 4 கொஷின் வந்து கொடுத்துட்டாங்க. எது நமக்கு பொருந்தலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் நம்ம வந்து ஒரு 3 இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோ, நல்லா பார்த்துக்கோங்க. மாநிலங்களுக்கு இடையான நிதி நீர் நிதி நீர் பங்கீடு விவகாரத்தில் ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பிரிவு அரசியலமைப்பின் 262 வந்து சொல்லுது. மாநிலங்களுக்கிடையான நீர் பங்கீடு சட்டம் வந்து 1956, தேசிய நீர் கொள்கை அப்படிங்கிறது 1987. பிராந்திய சபைகள் அப்படிங்கிறது பாராளுமன்ற சட்டங்கள். மாநிலங்களுக்கிடையான கவுன்சில் அமைக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? மாநிலங்களுக்கிடையே வந்து கவுன்சில் அமைக்கிற அதிகாரம் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர். சட்டத்தின் அதிகாரம் இல்லாமல் வரிகளை விதிக்கவோ வசூலிக்கவோ முடியாது என்று சட்டத்தின் அதிகாரம் இல்லாமல் வரிகளை விதிக்கவோ வசூலிக்கவோ முடியாது என்று அரசியலமைப்பின் விதிகளில் எது கூறுகிறது? சரத்து 265. சர்க்காரியா கமிஷனின் பரிந்துரைகள் எவை தொடர்பானவை? ஒன்றிய மாநில உறவுகள். சர்க்காரியா கமிஷனின் உறுப்பினராக பின்வருவனவற்றில் யார் உறுப்பினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Doctor SR Sen. அரசுகளுக்கிடையான கவுன்சில் என்று அழைக்கப்படும் நிரந்தர மாநிலங்களுக்கு இடையான கவுன்சிலை நிறுவ எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? சர்க்காரியா கமிஷன். ஓகேங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் ஒன்றிய மாநில உறவுகளுடன் தொடர்புடையது அல்ல? பின்வருவனவற்றுள் எது ஒன்றிய மாநில உறவுகளுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா சர்க்காரியா குழு, ராஜமன்னார் குழு, புன்சி கமிஷன் இது எல்லாமே வந்து மத்திய மாநில உறவுகளுக்கிடையே வந்து இருக்கிறது வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி அமைக்கப்பட்ட குழு தான் அந்த 3 குழுவும். அதனால் இந்திரஜித்தா குப்தா குழு மட்டும் கிடையாது. 321 பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய மாநிலம் நேரடியாக வெளிநாட்டு கடன்களை பெற அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதிகாரம் பெற்றுள்ளதா? இல்லை. வேளாண் வருமான வரி மாநில அரசுக்கு ஒதுக்கியது எது? இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு வந்து பட்டியல் கொடுத்துருப்பாங்க, அதில் விவசாயம் அப்படிங்கிறது மாநில பட்டியலில் தான் வரும். இந்தியாவில் ஒன்றிய மாநில உறவுகளின் தாக்கம் கீழ்கண்டவற்றுள் ஏற்படுகிறது. இது நமக்கு ஆன்சரில் வந்து 1 2 3 4னே கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னு பார்த்துருவோம். அரசியலமைப்பின் ஏற்பாடுகள், திட்டமிடல் செயல்முறை, அரசியல் நலன்களின் மோதல், கட்டளையிடும் ஆசையின் ஆதிக்கம். இந்தியாவின் ஒன்றிய மாநில உறவுகள் எதை சார்ந்துள்ளது? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்தும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னங்கிறத பார்த்துடலாம். இந்தியாவின் ஒன்றிய மாநில உறவுகள் வந்து எதை சார்ந்திருக்கு? இங்கேயும் வந்து அரசியலமைப்பு விதிகள், மரபுகள் மற்றும் நடைமுறைகள், நீதித்துறை விளக்கங்கள், உரையாடலுக்கான வழிமுறைகள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கூட்டாட்சி கொள்கை என்பது எவற்றை உள்ளடக்கியது? இதுவுமே வந்து 1 2 3 4 மற்றும் 4 நான்குமே சரிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளிடையே உறவுகள், மாநிலங்களுக்கிடையான உறவுகள், ஒத்துழைப்புக்கான வழிமுறை, பிணக்குகளை தீர்ப்பதற்கான வழிமுறை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். சாரி, பிணக்குகளை தீர்ப்பதற்கான வழிமுறை. இந்த 4 விஷயம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கூட்டாட்சி கொள்கையை உள்ளடக்கியதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின் வருவனவற்றுள் எது மாநிலங்களின் ஒத்துழைப்பை பெறுவதற்காக அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்ட மற்றும் சட்டத்திற்கு புறம்பான சாதனம்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 தான் கொடுத்துருக்காங்க. தேசிய வளர்ச்சி கவுன்சிலும் ஆளுநர் மாநாடும். கீழே 2 கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளனர். ஒன்று கூற்று ஏ என்றும் மற்றொன்று காரணம் ஆர் என்றும் பெயரிடப்பட்டது. கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய மாநில உறவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது. வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ள மாநிலங்களின் போதுமான ஆதாரங்கள் இல்லை. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு ஆப்ஷன் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரிதான், இதுக்கான விளக்கமும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்காரியா கூற்று காரணம் தான். கூற்று சர்க்காரியா கமிஷன் பிரிவு 356 குறைந்த அளவை பயன்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது. சரிதான். ஒன்றியில் ஆட்சிக்கு வந்த அரசியல் கட்சிகள் 356வது பிரிவை தவறாக பயன்படுத்தினர். ஏன்னா இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 356 வந்து ரொம்ப வந்து இக்கட்டான சூழ்நிலை மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் சர்க்காரியா குழு வந்து சொல்லியிருப்பாங்க. பிரதான் மந்திரி ஜான் தான் யோஜனா தன் யோஜனா பற்றிய சரியான விடையை தேர்வு செய்க. இதில் வந்து அந்த பிரதான் மந்திரி ஜன் தான் யோஜனா அது என்னென்ன நமக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. 1 to 4 மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 to 4 என்னங்க பார்த்துக்குவோம். இது வந்து நிதி உள்ளடக்கத்திற்கான தேசிய இயக்கமாகும். தகுந்த வயது வந்தோருக்கு 10,000 ஓவர் டிராஃப்ட் வசதி. 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சகம், நிதி அமைச்சகம். சுகன்யா சம்ருத்தி யோஜனா பற்றிய சரியான விடையை தேர்வு செய்க. இதில் வந்து 1 மற்றும் 3ன்னு கொடுத்துருக்காங்க. 1லேருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பேட்டி பச்சவோ பேட்டி பாடவோ பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் அவர்களின் கல்வி மற்றும் திருமண செலவுக்காக சேமிக்க பெற்றோர்களை ஊக்குவித்தல். 3 வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச வைப்பு தொகை ரூபாய் 240, அதிகபட்ச வைப்பு தொகை வருடம் ஒன்றுக்கு ரூபாய் 1.5 லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான ஆன்சர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸ் வீடியோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.